கொலை வழக்கில் முதல் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டார் தேவர். வேலூர் சிறையிலிருந்து சென்னை சிறைக்கு மாற்றப்பட்டு பின்னர் புதுக்கோட்டை சிறையில் அடைக்கப்பட்டார். தேவருக்கு எதிராக அரசு சார்பில் ஆஜராகி வாதாடிய வழக்கறிஞரின் அனுபவத்தை கேளுங்கள்.
1958ல் எல்லோரும் கேள்விப்பட்டிருக்கலாம், முத்துராமலிங்க தேவர் ரைட்டிங் கேஸுன்னு சொல்லுவாங்க, அல்லது இம்மானுவேல் மர்டர் கேஸுன்னு சொல்லுவாங்க. அந்த வழக்கு புதுக்கோட்டையில் நடந்துருக்கு. அப்போ அரசு என்னை வந்து ஒரு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் நியமித்து அந்த வழக்கு நடத்தணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கொண்டாங்க. அதன் பேரில் நான் புதுக்கோட்டைக்கு போய் அந்த வழக்கை ஏற்றுக்கொண்டேன் நடத்துறதுக்காக. அப்போது தேவரோட கூட 12 பேர் சேர்த்து இந்த இம்மானுவேலை கொன்றதாக சொல்லி அந்த வழக்கை போட்டிருந்தாங்க. அதில் இவர் முதல் எதிரி. இவர் முதல் எதிரினா இந்த மற்ற 12 பேரையும் தூண்டி விட்டு அவர்களை கொலை செய்ததாக, செய்ய முடியாத செய்ததாக அந்த குற்றத்தை பண்ணியிருந்தாங்க. அபெட்மெண்ட்டுன்னு பேர் அதுக்கு. அந்த குற்றத்தை செய்தா போல ஒரு பெரிய வழக்காக, ரொம்ப பரபரப்பான வழக்காக அது எடுத்துருந்தது. அந்த நிலையில் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் முதல்ல கொண்டு வராங்க 13 பேரோடு சேர்ந்து இவரை. அப்போல்லாம் எம்பியாக இருந்தார் அவர். அவர் உருவத்தை எப்படி இருக்காருன்னு கேட்டால், முன்னே நான் அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். அவருடைய ஒரு பிரம்மச்சரியம், அவருடைய நல்ல ஒரு சேவை, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோட நெருக்கமாக இருந்தது. இவரெல்லாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அவரை பார்த்ததில்லை. நான் அன்றிலிருந்து தான் பார்க்குறேன். முதல்ல பார்க்குறப்போ ஒரு வள்ளலார் வர்ற மாதிரியா பார்த்தேன் அவருடைய உருவத்தை. ஒரு ஷார்ட்டாக வெள்ளை துணி அனுப்பிச்சிட்டு அங்கேருந்து வராரு. அப்போ பார்த்த உடனேயே எனக்கு ஒரு தனிப்பட்ட அவர்கிட்ட ஒரு பாசம் ஏற்பட்டது. அப்போ எல்லாரும் ஒன்றா நிற்க வச்சாங்க. அவனை மேஜிஸ்ட்ரேட்டு சொன்னேன், ஐயா அந்த முதல் எதிரின்றவர் நீங்கள் குற்றவாளி அவருன்னு நினைக்காதீங்க, அவர் வந்து ஒரு எம்பி, அவரை போய் மற்ற எதிரிகளோடு நிற்கிறது நல்லது இல்லை, ஒரு நாற்காலியை கொடுங்கோ அப்படின்னு கேட்டேன். அப்புறம் ஒரு நாற்காலியை கொடுத்து நிற்க உட்கார்ந்து வச்சார். அது முதல் முதல்ல நான் பார்த்தது. இப்படிப்பட்ட எங்களுக்கும் மேஜிஸ்ட்ரேட்டுக்கும் நடந்த இந்த விவகாரத்தில் அவருடைய ரியாக்ஷன், அதாவது ஒரு மகிழ்ச்சியோ அல்லது விருப்போ அல்லது வெறுப்போ ஒரு சந்தோஷமோ இந்த இல்லாத ஒரு நிலையை அவரை பார்த்தப்போ அப்போவே எனக்கு இப்படிப்பட்ட ஒரு மா மனிதனை நம்ம குற்றவாளியாக கொண்டு வந்து வச்சிருக்காங்களே அப்படின்றது முன்னத்தை ஊந்த ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரி 18 மாசங்கள் வழக்கு நடக்குது. இவர் ஒவ்வொரு நாளும் கொண்டு வராங்க அந்த வழக்கில். ஒவ்வொரு நாளும் கொண்டு வந்தால் காலையில் 10 மணிக்கு வந்து உட்காருவார். உட்கார்ந்த இடத்துலயே அப்படியே உட்கார்ந்துருப்பார். ஒரு தண்ணி கூட குடிக்க மாட்டார். அப்படி அந்த நிலையில ஒரு ஆகாரம் அருந்தாமல் இருந்து அதையும் நான் கண்ணால பார்க்கிறேன்.
தேவரின் விடுதலைக்காக வீடுகள் தோறும் பிரார்த்தனைகள். வள்ளியூரில் தாடி வளர்ப்போர் மாநாடு நடந்தது. சென்னை சட்டசபையில் காமராஜர் அரசு மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கம்யூனிஸ்ட் தலைவர் கல்யாண சுந்தரமும் சசிவர்ண தேவரும் கொண்டு வந்தனர்.
புதுக்கோட்டை நீதிமன்றம் முன்பு காலையிலிருந்தே ஆயிரக்கணக்கில் மக்கள் கூட்டம் திரளத் தொடங்கியது. தனது இருக்கைக்கு வந்து அமர்ந்த நீதிபதி அனந்த நாராயணன், பசும்பொன் தேவர் மீதுள்ள குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படவில்லை, இமானுவேல் கொலைக்கும் தேவருக்கும் தொடர்பு இருக்கிறது என்று யூகிப்பதற்கு கூட சாட்சியம் இல்லை என அந்த பரபரப்பான தீர்ப்பில் நீதிபதி குறிப்பிட்டு மாசற்ற மாணிக்கம் பசும்பொன் தேவரை விடுதலை செய்தார்.